Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது J S W Steel. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் high financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ் ப்ரைஸ் டார்கெட்டாக தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். பிஇயை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஒம்போதுன்னு இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஓவர் வேல்யூஷன். அதே சமயத்தில் பிபி மூணு புள்ளி ஆறுன்னு இருக்குது. பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே ஆனால் பிஇயை பொறுத்த வரைக்கும் கரெக்ஷன் எப்போ வேணாலும் வரலாம், இப்போவே கூட கரெக்ஷன் லீட் எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்போ இங்கே வந்து நம்ம கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தி ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பதினேழு பேர் பை சொல்லியிருக்காங்க, ஏழு பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, எட்டு பேர் வந்து செல் சொல்லியிருக்காங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எண்பத்தி நாலு புள்ளி ஒரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, ரெவின்யூ பதினொன்று புள்ளி ஒரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டூ கியூன்னு வரும்போது நான் ஒரு தோராயிரமாக சொல்கிறேன், ஒரு மூணாயிரத்தி இரநூறு கோடி மூணாயிரத்தி முந்நூறு கோடிக்கு வந்து ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. இபிஎஸ் வந்து ஒன்று புள்ளி ஏழு குறைஞ்சு இப்போ ஒன்று புள்ளி எட்டுங்கிற லெவலில் இப்போ இபிஎஸ் இருக்குது. இதில் நான் ஒரு பேட்டர்ன் பார்க்குறேன். என்ன பேட்டர்ன் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாக்க, டிசம்பர் மாதத்துக்கு வந்து இவன் வந்து செப்டம்பரை காட்டிலும் கூட எடுக்கிறான், இபிஎஸ் லெவல் கூட எடுக்கிறான், அதுவும் ஆல்டர்னேட்டிவ் டிசம்பரில். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒம்பது இபிஎஸ் இருக்குது, டிசம்பர் மாதத்துக்கு பார்த்தோம்னா பதினெட்டு குறைஞ்சிருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மைனஸ் மூணு புள்ளி அஞ்சில் இருந்தது செப்டம்பர் மாதம் இபிஎஸ், டிசம்பர் ப்ளஸ் டூக்கு வந்திருக்கு. அப்போ அஞ்சு பாயிண்ட் கூட எடுத்திருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதினொன்று புள்ளி நாலு செப்டம்பரில் இருந்திருக்கு, டிசம்பரில் ஒம்பது புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. அப்போ இங்கே ஒரு ரெண்டு பாயிண்ட் குறை குறையிறான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது ஈவன் இயர்ஸில் வந்து இது மேலே ஏறினாலும் சார் டிசம்பர் மாதத்துக்கு இபிஎஸ் கூட வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள அதுதான் நமக்கு பாஸ்ட் ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பேட்டர்ன். அப்போ நம்ம இந்த டிசம்பரில் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நம்பலாம், நம்புவோம். அப்போ எவ்வளோ கூட வருது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்கிற ஈவன் டிசம்பர் தான் நமக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஈவன் டிசம்பரில் கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி அஞ்சு எடுத்திருக்கிறான் கூட. அதே லெவலுக்கு இப்போ இவன் அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு எடுத்தான்னா கிட்டத்தட்ட ஏழு கிட்டக்க நம்ம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடுக்க போகிறானா நமக்கு தெரியாது. பேட்டர்னில் ஹிஸ்ட்ரி ரிப்பீட்டுங்கிற மெத்தடாலஜியில் நம்ம வந்து அந்த கான்செப்டில் பேட்டர்ன் ரிப்பீட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம், எதிர்பார்ப்போம்.
இந்த சூழலில் எம் எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் கீழே இறக்கி வச்சிருக்கிறாங்க, குறைச்சிருக்கிறாங்க, டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது முந்நூற்றி எழுபத்தி எட்டுலேருந்து அறுநூற்றி எண்பத்தி மூணு, அந்த ரேஞ்சு தான் நமக்கு கிடைக்கிது. இப்போ இப்போ இது யதார்த்த சூழலுக்கு நமக்கு ஒத்து வரல. அதனால நம்ம பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போகிறோம். அப்படி பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போன கிடைச்ச ப்ரைஸ் லெவல்ஸை நான் சார்ட்டில் மார்க் பண்ணிட்டேன். பிரேக் பாயிண்ட்டு அது இந்த குவார்ட்டருக்கு தான் சொல்கிறேன். இது அடுத்த குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது அது கொஞ்சம் மாறுதலுக்கு உட்பட்டது. சில ப்ரைஸஸ்லாம் ப்ரைஸ் லெவல்ஸ்லாம் இதில் ஆல்டர் ஆகும். இப்போ பிரேக் பாயிண்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அப்படியே வந்து கீழே இறங்கி நிற்கிறான். அப்போ எஸ் ஒன் வந்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அதை பிரேக் பண்ணி கீழே இறங்கி இருக்கிறான். இப்போ எஸ் டூ அடுத்த சப்போர்ட் லெவல் டூ பார்த்தோம்னாக்க எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து எண்ணூற்றி இருபத்தி ஒன்று, சப்போர்ட் த்ரீ எண்ணூற்றி ச எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து எழுநூற்றி எண்பத்தி ஏழு. இவன் மேலே போனான்னா ரெசிஸ்டன்ஸ் ஆயிரத்தி ரெசிஸ்டன்ஸ் ஒன் ஆர் ஒன் ஆயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு இருக்குது. ஆர் டூ நூற்றி அறுபத்தி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு, ஆர் த்ரீ ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு. சரி, இப்போ இவனுடைய பேட்டர்ன் எப்படிலாம் இங்கே ஒர்க் ஆகுது, ஸ்ட்ரக்சர் டெக்னிக்கலாக இவங்க என்ன ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். கீழே வந்து ஃப்ளாட் ஆகுது, இங்கே வந்து கீழே வந்து ஃப்ளாட் ஆகுது. இப்போ மேலே வந்து எப்படி ட்ரெண்ட் ஆகுதுன்னு பார்த்தோம்னா இங்கேருந்து ஒவ்வொரு குவார்ட்டராக குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ நமக்கு வந்து டிசம்பருடைய குவார்ட்டர் வந்து ஜனவரி மாதம் தான் நமக்கு ரிசல்ட்டு, ஜனவரி மாதம் தான் ரிசல்ட்டு, அந்த குவார்ட்டர்லி ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும், ஜனவரி பிப்ரவரியில் கிடைக்கும். அப்போ இவன் கூட எடுத்தான்னா உடச்சி மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வரைக்கும் ஒன்று சைட்வேஸ்குள்ளேயே போகணும். இல்லாட்டி இதுக்கு என்ன கான்செப்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க இந்த இடத்துல பேத் பார்த்தோம்னா இவன் இப்போ இருக்கக்கூடிய லெவல்ல இருந்து எஸ் ஒன்னோட ஹை வரைக்கும் போயிட்டு திருப்பி ஒன்று இந்த சைடு வேஸு, அதுக்கப்புறம் எஸ் ஒன்னோட லோ வரைக்கும் போயிட்டு இந்த சைடு வேஸு. இப்போ இவன் மேலே உடைக்க போகிறான்னா ஹெச் ஒன்னோட ஹை வரைக்கும் போயிட்டு எஸ் ஒன்னோட ஹை வரைக்கும் போயிட்டு ஒரு புல் பேக்கு, அதுக்கப்புறம் பிரேக் பாயிண்ட்டு இந்த இடத்துல இங்கே ஒரு புல் பேக்கு எடுத்துட்டு மேலே போனான்னாக்க இதை உடச்சி மேலே போனான்னா லோ, ஒரு இந்த மீ மீடியமில் ஒரு புல் பேக்கு, இதோட மிட் பாயிண்ட்டு, இதில் ஒரு புல் பேக்கு, அப்படியே மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படி போகலாம். இது ஒரு பேத்து. அவன் இதுக்கு கீழே இறங்காமல் அப்படியே எஸ் ஒன்னை வந்து எஸ் ஒன்னோடைய இந்த இப்போ இப்போ இறங்கி இருக்கக்கூடிய லெவலையே வந்து நம்ம வந்து பேஸாக எடுத்து வச்சான்னா இந்த மூமெண்ட் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஏன்னா என்ன பண்ணியிருக்கு, இவன் மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டான், அடுத்தது பிரேக் பாயிண்ட் ஹை வரைக்கும் போயிருக்கிறான். இப்போ அடுத்து பேலன்ஸ் வந்து எஸ் ஒன்னோட ஹை வரைக்கும் தான் இவன் போகணும் இந்த இடத்துலேருந்து, அந்த கான்செப்டில் சொல்கிறோம். இல்லைனாக்க இதை உடைச்சானா எஸ் டூ எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து எண்ணூற்றி இருபத்தி ஒன்று, எஸ் த்ரீ எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து எழுநூற்றி எண்பத்தி ஏழு, இதில் எங்கேயாவது டேர்ன் அப் ஆகிட்டு எகைன் திருப்பி இதே பேத்தில் இந்த எஸ் த்ரீ வரைக்கும் வந்தான்னா எஸ் டூ வரை எஸ் டூ வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆவாங்க. அந்த பேத்துலேயே அவன் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.